செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நம்ம சொன்னது போலவே இன்று முதல் முறையாக 3 மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது வந்துச்சு. நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். இந்த விடுமுறை நாளையும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 27க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழையானது வெளுத்து வாங்க போகிறது. குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால அலர்ட்டின் காரணமாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். உங்கள் மாவட்டங்களில் ஸ்டில் now மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளை விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா விடுமுறை தொடர்பான அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முதல்ல ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களை பார்ப்போம். அதாவது மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது கன்னியாகுமரி, நெல்லை இன்றைக்கே லீவு, நாளைக்கு மேபி லீவ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அம்மா தூத்துக்குடிக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கும் லீவ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த 6 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளை மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டம் மதுரை, தேனி, திண்டுக்கல், நம்முடைய தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டம் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், விழுப்புரம், அப்புறமா நம்முடைய அரியலூர், பெரம்பலூர், திருப்பத்தூர், கடலூர், அப்புறமா சிவகங்கை, நாகை போன்ற மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்டில் now உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து சொல்லுங்கள். வடகிழக்கு பருவமழை நம்ம சொன்னது போலவே தற்பொழுது தீவிரம் அடைக தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இன்றே பார்த்தீங்கன்னா 3 மாவட்டங்கள் விடுமுறையானது முதல் கட்டமாக வந்தது. நாளை இன்னும் நிறைய மாவட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் மாவட்டங்களை எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்கள். ஒருவேளை விடுமுறை வந்தால் நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ போடுவேன், அந்த வீடியோவும் பாருங்கள். அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குப்பா, சரிங்களா? அதில் விடுமுறை வந்த உடனே, காலையில் வந்துச்சு விடுமுறை, அதை வந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா நான் டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். டெலிகிராம் குரூப்பில் இருக்கக்கூடிய செல்லக்குட்டிஸ் தெரியும், இல்லாதவங்க டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மாவட்டங்களை எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சில மணி நேரங்களில் கூட பார்த்தீங்கன்னா விடுமுறையை மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவிக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்க. விடுமுறை தொடர்பான அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். நன்றி.